என்னுடைய இயற்கை உணவு முறையை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். காலையில் ஆறு மணிக்கு நான் எந்திரிச்சதும் இருபது ஊற வச்ச வேர்க்கடலையை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிருவேன். அதாவது அந்த வேர்க்கடலையை முதல் நாளே ஊற வச்சு மறுநாள் அதை நல்லா கழுவிட்டு சாப்பிட்ணும். ஒரு மணி நேரம் கழித்து ஒரு மாதுளம்பழம் சாப்பிடுவேன். ஒரு நாள் மாதுளம்பழமும் ஒரு நாள் ஆப்பிள் அப்படி மாறி மாறி சாப்பிடுவேன். ஆப்பிள் சாப்பிடும்போது அதோட தோலை சீவிட்டு தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் காலையில் பள்ளிக்கு போனதும் எட்டரை மணிக்கு பன்னீர் திராட்சை சாப்பிடுவேன். இந்த பன்னீர் திராட்சையை அரை மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதை நல்லா கழுவிட்டு சாப்பிட்ணும்.
குளிர்காலத்தில் இந்த திராட்சை பழம் சாப்பிட்றது எனக்கு ஒத்துக்கலை. அதனால் அதுக்கு பதிலாக நவம்பர் டிசம்பர் மாதங்களில் கிடைக்கிற கமலா ஆரஞ்சு பழத்தை எடுத்துப்பேன்.
அதுக்கப்புறம் பதினோரு மணி அளவில் ரெண்டு செவ்வாழைப்பழம் சாப்பிடுவேன். இதே போல் இந்த காலை உணவை நான்கு பகுதியாக பிரித்து எடுத்துப்பேன். ஏன்னா இந்த பழங்களை சாப்பிடும்போது அது அரை மணி நேரத்துலேயே ஜீரணம் ஆகிடும். அப்புறம் பள்ளியில் மாணவர்களுக்கு பாடம் நடத்தும்போது நமக்கு ஆற்றல் அதிகமாக தேவைப்படும். அதனால் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதே போல் சாப்பிட்டா தான் நமக்கு ஆற்றல் கிடைக்கும். மதியம் வழக்கமான உணவு தான். மாலையில் வீட்டுக்கு வந்ததும் பொதுவாக சிற்றுண்டி சாப்பிட்றது வழக்கம். முன்பெல்லாம் பேக்கரி ஐட்டம் தான் சாப்பிடுவேன். தினமும் ஏதாவது ஒரு ஸ்வீட்டு காரம் எடுத்துப்பேன். இப்போது அதையும் விட்டுட்டேன். இந்த நட்ஸு தான் இப்போ நமக்கு ஸ்நாக்ஸு. இதில் தோல் நீக்கப்பட்ட நாலு பாதாம் பருப்பு, நாலு பிஸ்தா, நாலு முந்திரி, நாலு பேரிச்சம்பழம். இதுதான் இப்போ நம்மளுடைய ஸ்நாக்ஸ். இந்த உணவு முறை திங்களிலிருந்து வெள்ளி வரைக்கும் தான். சனிக்கிழமை காலையில் ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வைக்கப்பட்ட கருப்பு உலர் திராட்சையை சாப்பிடுவேன். அதாவது முதல் நாள் இரவு இருபது விதையுள்ள கருப்பு உலர் திராட்சையை எடுத்து அதை நல்ல தண்ணியில் அலசி ஒரு டம்ளர் நல்ல தண்ணியில் ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த திராட்சை பழங்களை இரண்டு இரண்டாக நல்லா மென்று சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் ஒன்றரை மணி நேரம் கழித்து நல்ல பழுத்த விதையுள்ள பப்பாளி பழமும் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் ஒன்றரை மணி நேரம் கழித்து முளைக்கட்டிய பச்சை பயிறு. சனி ஞாயிறில் இதுதான் என்னுடைய காலை உணவு. இந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் காலை உணவை மூணு பகுதியாக தான் சாப்பிடுவேன். ஏன்னா இந்த ரெண்டு நாட்கள்லேயும் நம்ம வீட்டில் இருக்கனால நமக்கு அந்த அளவுக்கு ஆற்றல் தேவைப்படாது.
இரவு உணவில் நான் முதல்ல தேர்ந்தெடுக்கிறது சப்பாத்தியை தான். அதுக்கப்புறம் சிறுதானிய வகை உணவுகள். பெரும்பாலும் இட்லி தோசை சாப்பிட்றத தவிர்த்துடுவேன். எனக்கு உடற்பயிற்சி செஞ்சு உடலை நல்ல வடிவத்தோடு வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து இந்த இயற்கை உணவு முறையை பின்பற்றி உடற்பயிற்சி செஞ்சுட்டு வரேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் என்னுடைய உடல்நிலை நல்லா இருக்கிறத என்னால் உணர முடியுது. அதனால் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இதை கடைபிடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே என்னுடைய சொந்த அனுபவம். இது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னு என்னால் திட்டவட்டமாக சொல்ல முடியாது. உங்களுடைய உடல்நிலை, சூழ்நிலை, பொருளாதார நிலையை வச்சு நீங்கள் இதை போல் செய்யலாமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். வயிறை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே நமக்கு ஏற்பட்ட பாதிப்போட தீவிரத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அதனால் ஒரு விழிப்புணர்வுக்காக என்னுடைய இந்த அனுபவத்தை காணொலியாக உருவாக்கி நான் கொடுத்துருக்கேன். வாய்ப்புள்ளவங்க இதை பயன்படுத்திக்கிங்க. நன்றி.